அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான variety rice தான் செய்ய போகிறோம். அதுவும் இந்த சீசனில் மட்டும்தான் இந்த சாதம் செய்ய முடியும், வேறு எந்த சீசன்லையுமே செய்ய முடியாது. இந்த சீசனில் மட்டும்தான் அது கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி அதை ட்ரை பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். எப்போ நீங்கள் மாங்காய் கிடைச்சாலுமே கண்டிப்பாக இந்த சாதம் செய்வீங்க, அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பொடி செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். பேனில் சேர்த்து எண்ணெய் இல்லாமல் வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வருது, செவந்து வந்துருச்சு பாருங்கள், போதும். உங்களுக்கு பக்கத்துலேயும் காமிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும், ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடுகு சேர்க்கணும். கடுகு உளுந்த பருப்பு நம்ம சேர்க்க போகிறோம். variety rice அப்படின்றதால எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக எடுத்திருக்கேன். நான் சாதம் பாருங்கள் நல்லா வடித்து நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் குக்கர்லலாம் சேர்க்கல, வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சு சாதம் வந்து. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எந்த வெரைட்டி ரைஸுமே செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து அடுப்பு வந்து மீடியம் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக வைக்க வேண்டாம். நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அடுத்த பொருள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம சேர்க்க வேண்டியது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு. இதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நான் சேர்க்க போகிறேன். நம்ம கடுகு உளுந்து சேர்க்கும் போதும் நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்தோம், அது உடச்சி உளுந்தம்பருப்பு. இப்போ நான் சேர்க்குறது முழு உளுந்தம்பருப்பு நான் சேர்க்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா செவந்து வருது பாருங்கள். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருள்லாம் சேர்க்கணும். இப்போ நான் அடுப்பு சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலை, அதான் நான் சேர்க்க போகிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை தான், நான் தோலோட தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணாம்னு வச்சிங்கன்னா தோலை கூட எடுத்துக்கலாம், நான் அப்படியே தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இது வறுத்த வேர்க்கடலை தான், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் முந்திரி பருப்பு நான் சேர்க்க போகிறேன். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், உங்கள் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் நான் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. முந்திரி பருப்பு லைட்டாக வறுப்பட்டால் போதும், செவந்தெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன், அதுவும் நல்லா கீரி எடுத்திருக்கேன். இது கூட வர மிளகாவும் எடுத்திருக்கேன், ஒரு 4 வர மிளகாவையும் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் நம்ம சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் அளவு உள்ள மாங்காய் இருக்கு இல்லையா, அது துருவி எடுத்திருக்கேன். தோல்லாம் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். துருவினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு இருந்துச்சு, அதான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மில் இருந்துச்சு அப்படின்னா கரிஞ்சு போகாது, கலர் எதுவும் சேஞ்ச் ஆகணும், நல்லா வந்து உங்களுக்கு கலர் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி மாங்காவும் நான் துருவி வச்சுருக்கேன், அதான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை கப் அளவுக்கு இருக்குது. சீவி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எண்ணெய் ஜாஸ்தி இருந்த மாதிரி இருந்துச்சுல பார்த்தீங்களா, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுவே போதும் தான் நமக்கு, சாதம் கலந்தோட உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும். மாங்காய் வதங்க வதங்க ஒரு வாசம் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும் அந்த வாசமே. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சாதம் வடிக்கும் போது உப்பு சேர்த்து தான் நான் வடிச்சிருக்கேன், அதனால நான் உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து மாங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கான உப்பு தான் இப்போ நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் வந்து உப்பு சேர்க்கல அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. மாங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பொடி, அதை மிக்சியில் சேர்த்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது முதவே வறுத்ததுனால ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சு வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா கலந்து விட்டாலே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம சாதம் சேர்க்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆறுன சாதமே வெரைட்டி ரைஸ்க்கு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து நல்லாயிருக்கும், குழஞ்சி போகாது. நீங்கள் சூட்லேயே சேர்த்து கலந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழஞ்சி தான் போகும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மஞ்சத்தூள் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு சாதம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.